சோழவரம் அருகே ஆவடி மாநகர காவல் ஆணையர் வாகனம் விபத்தில் சிக்கி அப்பளம் போல நொறுங்கிய நிலையில் காவல் ஆணையர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம். சந்திரசேகர், இந்த விபத்து தொடர்பான விரிவான விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெருஞ்சேரியில் வரும் பத்தொன்பதாம் தேதி சுமார் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் நேரில் ஆய்வு செய்து வருகிறார். நேற்றைய தினம் நிகழ்ச்சி ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் ரோடு ஷோ நடத்த உள்ள பாதையையும் காவல் ஆணையர் சங்கர் ஆய்வு செய்தார். இந்நிலையில் இரண்டாவது நாளாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் இன்றும் ஆய்வு செய்தார். முதலமைச்சர் நிகழ்ச்சிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்த பின்னர் காவல் நிலை காவல் ஆணையர் சங்கர் சோழவரம் வழியாக அலுவலகத்தில் சென்று கொண்டிருந்தார். சோழவரம் அடுத்த செம்பிளிவரம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் வாகனம் நின்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக பின்னால் அதிவேகமாக வந்த லாரி ஒன்று டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து ஆணையரின் வாகனத்துக்கு பின்னால் வந்த சரக்கு வாகனத்தின் மீது மோதியது. அடுத்தடுத்த வாகனங்கள் மோதியதில் காவல் ஆணையரின் வாகனம் மீது மோதி பெரும் விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் காவல் ஆணையரின் கார் அப்பளம் போல பயங்கரமாக நொறுங்கியது. இந்த விபத்தில் நல் அதிர்ஷ்டவசமாக காவல் ஆணையர் சங்கர் உயிர் தப்பிய நிலையில் காவல் ஆணையரின் பாதுகாவலர் மாரி செல்வம் காயமடைந்தார். தொடர்ந்து போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி விபத்தில் காயமடைந்த காவலரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் உயிர் தப்பிய காவல் ஆணையர் மாற்று வாகனம் மூலம் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். காவலர் ஆணையரின் வாகனம் விபத்தில் சிக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சந்திரசேகர்.